வீடியோ எடுக்கல இவ்வளோ நேரம். இருங்க, பாப்பாவை சும்மா கீழே விட்டுட்டு இவங்க சும்மா டான்ஸை குதிக்கிற மாதிரி குதிக்கிறாங்க. அவங்க கிட்ட கிட்டக்க வருதாமா.
ஆஹா, வா, என்னடா? ஆ? ஆ? ஏ, அப்பா, பாப்பா.
ஐயோ, இந்த ஒரு கிழங்கு கிழங்கு.
இங்க கிழங்க பாரு.
இன்னைக்கு எங்களுக்கு வந்து காலை உணவு சக்கரவள்ளி கிழங்கு தான்.
சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பொக்கையா பொக்கையா, உனக்கு சக்கரவள்ளி கிழங்கு வேணுமா?
வாங்க வாங்க ஐயா, நீங்களும் சாப்பிடலாம் வாங்க. பொக்கையா பொக்கையா, நான் தூக்க மாட்டேன்ப்பா, நான் பேச மாட்டேன். நீ நீ நேற்று எங்களோட பேசுறையில சீன் போட்டுக்கிட்டு தெருவுக்குள்ளே போனீல, நாங்கள் பேச மாட்டோம் இன்னைக்கு.
ம், அத்தா. ம், ஆமா, நாங்களும் பேச மாட்டோம்ல.
சரி சரி.
நீ அழுதாலும் அத்தாட்ட போக முடியாது.
இந்த கிழங்கு, இந்த கிழங்கு கிழங்கு கிழங்கு.
சரி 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 சரி, ஆத்தாட்ட போனோம். பா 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 பா. ம், அம்மாடி. ம் ம் ம்.
சரிடா சரிடா கல்கண்டு. அம்மா நான் ரொம்ப அழுக்கா இருக்கேம்மா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க ரெண்டு பேரும். ஐயாவும் நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க.
மேக்கப் போட்டுலாம் அழிச்சிருந்துருக்கேன். ம்
நான் ஆத்தா ரொம்ப அழுக்கா இருக்கேன்ல சொல்லு.
ம், குளிக்கணும். ஏண்டா குளிக்கணும்ல?
சரி கலங்கு கலங்கு கலங்கு.
ம், கிழங்கு தானே நம்மளுக்கு காலை உணவு.
ஃபேன் போட்டு விடவாடா. பெரிய மாமி வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு.
ம்
மாமி வந்து நான் சொன்னேன், மாமி அவ வர்றப்ப செம்பருத்தி பூ செம்பருத்தி இலை இந்த மருதாணி இதெல்லாம் இருந்தால் பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன் ஹேர் ஆயிலுக்கு. மாமி இப்போ வர்றப்பயே மருதாணி செம்பருத்தி இலை செம்பருத்தி பூ எல்லாம் வாங்கிட்டு வந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதை தான் இந்த காம்பெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுத்தம் பண்ணிட்டு அப்படியே காய விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிக்கிறது. நான் இவ்வளோ நாள் சொன்னதில் நம்ம மொத்தமாக போய் அங்கே அந்த ஆத்தங்கரையில் தான் பறிச்சுட்டு வருவோம். வெளியில் கூட காஞ்சிக்கிட்டு இருக்கு மருதாணி. அன்னைக்கு மாமியிட்ட சொன்னேன் இது மாதிரி அங்கே மாமி அங்கே அங்கே தெருவுல போவாங்களா கடை தெரு போகிறப்ப அங்கே யார் வீட்லேயும் நிறைய மருதாணி இருந்தால் பறிச்சுட்டு வாங்க மாமின்னு சொல்லியிருந்தேன். பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது எங்கெங்க மாமி பறிச்சிங்க?
இது வந்து அங்கே செண்டாகண்டா வீட்டில் பறித்தேன்.
ஆ,
ஓ வீட்டில், துர்கா வீட்டில் பறித்தேன் இருக்குது.
அவங்க வீட்டில் இருக்கு. ஆ
முத்துகிருஷ்ணன் வீட்டில் ரோட்டில் இருக்குது.
ஆ
அது எனக்கு கையால் எட்டி பறிக்க முடியல, கம்பாக ஒடிச்சு அவங்க வீட்டு இடத்துலே அங்கே நான் தேனமரம் நானும் பேசிக்கிட்டு உருவி நேற்றுக்கு அந்திக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ பிடிச்சி. ஆ ம்.
இது மூணு நாளாக பறித்து சேர்த்தேன்.
ஓ, மூணு நாளா கஷ்டமா இருந்தா வேணாம் மாமி, நம்ம மொத்தமாவே பறிச்சுட்டு வந்துடுறோம் தான்.
நேற்றுக்கு அந்திக்கு. ஆமாம்,
நான் நீங்க அங்க கடை தெரு போறப்ப அந்த அங்கெல்லாம் நிறைய பெருசு பெருசா இருக்கும்ல.
நான் இல்லை, இத்து இத்தனோடு இருக்குது.
ம்
கல்லாப்பட்டி வீட்டில் ஒரு மரம்
ம்
ம் ம் வெட்டி விட்டாங்க.
இருந்துச்சு, அதையெல்லாம் வெட்டி விட்டாவோ. நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ம்
ம். அவ துர்க்கா கிட்ட சொல்லியிருக்கிறோம், ஒதக்க போகுது கம்பு, அதை நறுக்கி கொடுங்க, நான் குந்திக்கிட்டு உருவி கொண்ட கொடுக்குறேன்னா.
ம் ம்
ஆற்றுல குளிச்சுக்கிட்டு கேட்டா, இந்த மருதனையும் செம்பருத்தியும் கொண்டுக்கிட்டு போகிறோம் சண்முகம் வீட்டுக்கு அப்படின்னோன்னா, அவளும் சொன்னா, நம்ம வீட்டில் இருக்கு மாமி பறிச்சானே எட்டி எனக்கு கை ஒசக்க எட்டி பறிக்க முடியலை, அந்த கம்பை வெட்டி கொடுத்தீங்கன்னா நான் குந்திக்கிட்டு உருவி கொண்ட கொடுப்பேன் அப்படின்னு.
ம் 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 ம். சரி சரி சரி
சரிங்க மாமி அப்படின்னு சொல்லியிருக்கிறா.
சரி சரி. மாமி வந்தோடனே மாமிக்கு ஒரு ஸ்பெஷல் வேலை.
ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து சூடு ரொம்ப சூடாக இருக்குன்னு ஒரு நாலு நாளாக வயிற்று சுருக்கு சுருக்குன்னு குத்துதுங்கிறாங்க. ரெண்டு கண்ணுமே கண் கட்டி வந்துட்டுங்க மாமிங்கிறேன்னு. கண்ணு சூடு இருக்கு போல.
சூடு அவ்வளவு, உடம்பு ஹீட்டாக இருக்குது.
ம் அதான் அதான் இந்த அக்கா வீட்டு குளத்துல, செல்வி அக்கா வீட்டு குளத்துல நத்தை பொறுக்கிட்டு வந்திருக்கோம்.
ம் ஆ ஆனால் இது
அதை வந்து சூந்து கொடுக்கணும் நீங்கள் இப்போ. நான் கூட சரி சூற தெரியாதா வெந்நீரில் போட்டு அவிச்சிருவோன்னு நினச்சேன்.
அதில் டேஸ்ட்டும் இருக்காது. நான் அதுக்கு முன்னே அப்படி தான் பண்ணுறது.
ஆ ஆ
இப்போ இப்போ முள்ள முள்ள கத்தியை வச்சு அந்த காசை எடுத்துட்டு அதை கீறி எடுத்துப்பிடுவேன்.
சரி போங்க, நீங்கள் சூறுங்க, உங்களுக்கு நான் டீயை போட்டுட்டு வரேன் போங்க. இங்கே இருங்க நத்தை, இதுதான் கிடச்சிது. செல்வி அக்கா வீட்டு குளத்துல கிடந்ததை கொண்டு வந்தாங்க. இது போதும். எல்லாமே அன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்து நத்தையை போட்டு இது பண்ணி கொடுத்தேன்.
ம் போதும் போதும்.
கரெக்டாக பத்து நத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை போட்டு இது பண்ணோம்.
ம் ம் அரிஞ்சு அந்த அளவுக்கு வெங்காயமும் அந்த வயிற்றுல புண்ணுக்கு தேவலாம்.
ஆ வெங்காயம் நிறையா, வெங்காயம் தக்காளியெல்லாம் நிறைய போட்டு தான் மாமி முருங்கைக்கீரை போட்டு
ம் சின்ன வெங்காயம் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது.
சின்ன ஓ
அதில் ஒன்றும் புண்ணியம் இல்லை பெரிய வெங்காயத்தில், சின்ன வெங்காயம்தான்.
ம் ம் ஆனால் இது பேக்கிறது தான் கஷ்டம். அதுக்கு தான் நம்ம மக்களை அவிச்சு விடுறது, ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டுன்ட்டு.
அவிச்சு அதில் ஒன்றும் இல்லை.
இல்லை ஆ
அவிச்சு அதில் உள்ள இதெல்லாம் போயிட்டுச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது?
ம்
ம் ரொம்ப அதிகமாக அதிகமாக அலசாமல் லைட்டாக ரெண்டு தண்ணி விட்டு இந்த மண்ணை சிலுப்பி விட்டு அப்படி செஞ்சு கொடுக்கணும்.
அவ்வளோதான். இங்கே இருங்க. ம் ம் நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டு போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்குன்னு அந்த நுரையெல்லாம் வந்துருச்சா, அப்படியே அலசிட்டு இது பண்ணிட்டேன்.
ம் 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 அதான் ரொம்ப அலசி அதில் உள்ளது த பால் பூரா விட்டுறக்கூடாது.
ஆ
ம்
நான் நல்லாவாமே அலசி விட்டேன். அந்த நுரை வர்ற வரைக்கும் போட்டு.
ஆமாம், அப்படி அலசக்கூடாது.
அப்புறம்
ம் சும்மா லைட்டாக ரெண்டு திருப்பம் நீ உப்பு மஞ்சள்லாம் போடுறதெல்லாம் சரிதான்.
ம்
ரெண்டு குலுக்கு குலுக்கி அலசிட்டு அப்படியே அரிஞ்சு.
ஆ நான் அந்த பத்து நத்தைக்கு அரை மணி நேரம் ஆகிட்டு மாமி எனக்கு.
ஆமாம், அப்படி தான். அதில் என்ன இருக்குது அப்புறம்?
ம் ம் ஏன்னா அந்த வழுவழுன்னு வருதுல்ல, அது ஒரு மாதிரி இருக்குது.
நம்ம சும்மா எதர்ச்சமாக குழம்பு. ம் அப்படி தான் அப்படி தான் ஒட்டிக்கும்.
கையெல்லாம் ஒட்டிக்கிட்டேனமோ வழுவழு வழுன்னு. சரி சூடுறீங்களா மாமி? நான் பார்க்குறேன்.
ஆ போ, எடுத்துட்டியேன்னா போ.
ஆ மாமி சூழ்ந்துட்டு இருக்கட்டும். இங்கே நம்ம இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்போ ஜூஸ் போட போகிறோம். மாமி வந்து நத்த சுத்தம் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து தண்ணி வச்சிக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஜூஸ் போடலான்னு இது வந்து பாதாம் பிசின் வந்து நைட்டே ஊற்றி ஊற வச்சுட்டேன். லெமன் ஜூஸ் போட்டுருவோம். இப்போ லெமன் வந்து ஒரு நாலு இது எத்தனை ஒன்று ரெண்டு மூணு லெமன் வந்து ஒரு நாலு லெமன் வந்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் புழிஞ்சி சூப்பராக ஜூஸ் போட்டுட்டு போயிடுவோம்.
எங்கள் அவங்கள வரைக்கும் வெயிலாமா. அது தண்ணி பாய்க்கிறப்போ பக்கத்துலேயே நின்று தான் அடைச்சி விட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கா. அதனால் அங்கே இருங்க உக்காந்துக்கிறத பாருங்க. அங்கே போய் இன்னும் மட்டும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, உட்காந்துருக்காங்க, வெயில் தாங்கலை. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் அறுவடை, அறுவடைக்கு வெண்டைக்காய் தயாராக இருக்குது. இன்றைக்கி பறிக்கலைன்னா முத்திடும். அதனால் வந்து இன்றைக்கி ஈவினிங்மா பறிக்கலாம். ஒரு கால் கிலோ இது இருக்கிற அளவுக்கு முத்திருக்கு. எல்லாத்தையும் சாயந்தரம் உங்களுக்கு பறிச்சுட்டு நாங்கள் காமிக்கிறோம். வீட்டுக்கார் டயர்டாயிட்டாரு. அம்மா வெயில் எப்படி இருக்குது? வடியலை முடியலை. அம்மா மாமி முடியலையாமல உங்கள் பிள்ளைக்கு?
இல்லைன்னா என்ன போடு போடுது அங்கே பாரு.
ஏ அதானே இதுவே நான் நாங்கள் சொன்னோம்னா செஞ்சா என்னாம்பிங்க உங்கள் பிள்ளைங்கிறதுனால.
அப்படின்னு இல்லை, அப்போ உனக்கு ஒரு வெயில், என் பிள்ளைக்கு ஒரு வெயிலா?
ஆ
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஆ அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ம் இல்லை, அன்னைக்கு வந்து உன் மாமியா அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தா போல, இது வெயில் தாங்கலை, நம்மெல்லாம் வெயிலில் நின்று நம்மளுக்கு தாக்கு பிடிச்சி போயிட்டு அதுவெல்லாம் வெயில் தான்.
ஆ ஆ மாமி நான் வரல மாமி. மொதல் நாள் வந்து பிடுங்கின மாமி கொஞ்ச நேரம்.
ஆ
ம் கலங்க வேற எல்லாம் எடுக்கணும் எடுக்கணும் நாங்கள். நீ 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 களை எடுக்கிறத பார்த்தா நாளைக்கே அதில் திரும்ப முளைச்சி வந்துடும், வேறு இடம் எடுக்கணும்னாங்க.
ஆ ஆ
அப்போனா நமக்கு தராது, இதாண்டா நல்லதுடா சாமி நீங்களே எடுங்கன்ட்டு நான் ஓடியாந்துட்டேன். சமைச்சு கொடுத்தேன், டீ போட்டு கொடுத்தேன்.
இல்லை, அங்கே அங்கே தமிழரசி சொல்லிக்கிட்டு இருந்தா போல, களை எடுக்க போனேன், வெயில் அமலாவுக்கு முடியலை,
அப்பப்போ ஆ ஆ அப்பப்போ வருவேன் மாமி. ஏன்னா தனியாக நிற்கிறாங்கன்னா அப்பப்போ வருவேன்.
அது வெயில் தாங்கலை, நம்மெல்லாம் வெயிலில் நின்று வேலை செஞ்சால் நம்மளுக்கு தாக்கு பிடிக்குது, அதுகளுக்கு வெயில் தாங்க முடியலைன்னு சொன்னான்.
ஆ ஆமாம். இந்த சாயந்தரம் இந்த அஞ்சு மணிக்கு மேலே ஒரு அப்போ வெயில் இல்லாதப்போ வந்து ஒரு மணி நேரம் நிற்க முடியுது மாமி.
ஏன்? ஆ
வெயிலில் நமக்கு இப்போ தானே பழகுறோம், பழகாமல்.
ஆமாம், நானே இவ்வளோ வெயிலில் வேலை பார்த்தா எனக்கு கொஞ்ச நேரம் இப்போ இருபது வருஷம் ஆகிட்ட வெயிலில் எல்லாம் இறங்கி நான் கீழே விழுந்து அடிபட்டோன்னா வேலை பார்க்காம இருந்தோன்னே எனக்கு தாக்கு பிடிக்க முடியலை தெரியுமா?
ம் ம் அதான்.
ம் பார்க்க முடியாது. என்னன்னா அது ஒரு நேரம், இது ஒரு நேரம்.
ம்
அப்போ நாங்களெல்லாம் பிள்ளை குட்டியோட பெற்று போட்டு நடவு நட்டோம் கருதத்தோம். இப்போ இருக்கிற நீங்கள் செய்யுங்கள பார்ப்போம் செத்து போய்.
பிள்ளைய ஸ்கூல் அனுப்புகிற வரைக்கும் எங்களுக்கு ரெஸ்ட்டு.
ம்
ஸ்கூல் போனாலும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
இப்போ எல்லாம் எந்த பிள்ளையோ உனக்கு வெயிலில் இறங்கி வேலை வெட்டி செஞ்சுக்கிட்டு கிடக்கு.
ம்
அப்போ நாங்கள் நாலஞ்சு அஞ்சு ஏழு எட்டு பெற்று போட்டோம். நாங்கள் ஆனால் ஒன்றும் இல்லாமல் நடந்தோம். இப்போ ஒன்று வளர்க்கவே தான் அவ்வளோ பாடாக இருக்குது.
ஆமாம்.
அது உங்களுக்கு சீராக்க.
ம் இது மீன் வந்துட்டு மீன் கொஞ்சம் இருக்குது. இந்த மீன் நான் நத்த குழம்பு வச்சுட்டு வறுத்து விட்ருவோம்.
மீன் வறுத்து விட்டு வறுத்து
ஆமாம், மீன் வறுவல் நத்தை குழம்பு.
குழம்பு குழம்பு
மீன் வந்து அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு நத்தை குழம்பு மட்டும்தான். எனக்கும் மாமிக்கும் தான் மீன்.
சரி பாருங்க, சூப்பராக வந்து மாமிக்கும் அவங்களுக்கும் ஜூஸ் போட்டாச்சு. கொண்டு கொடுப்போம் வாங்க. அப்பாடா வண்டி என்னடா வெயில் தாங்களே.
வெயில்
சரிதாங்க.
இது போடலையா?
இது போட்டிருக்கனே, பாதாம் பிசின் போட்டு உப்பு போட்டிருக்கேன். சர்க்கரை கிடையாது, ஐஸ் கிடையாது நம்ம ஜூஸில். ஐஸ் இல்லை, ஆ அது இல்லை.
வந்து சின்ன பிள்ளையில வேலை பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பார்த்தீங்க?
ஆ
நடுப்பயிரும்
இந்தாங்க மாமி, அப்படியே குடிங்க.
ரெண்டு பேரும் என்ன பண்ணுனீங்க? பெரியவன் தான் கஷ்டப்பட்டான். பன்னீர் மாதிரி பன்னீர் ராசந்திரன். அது நத்தை எடுத்து மீனை ஆய போகிறேன்.
ஆ
மருமக சூசி போட்டு கொடுத்துருக்கு, சாப்பிட்டுட்டு மீனை ஆய போகிறேன்.
சரி ஆயிங்க, ஜூஸை குடிச்சிட்டு ஆயிங்க. இன்னொன்று வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு விதை முளைச்சிருக்கு. ஆனால் என்ன விதைன்னு தான் எங்களுக்கு தெரியலை.
முளைக்கட்டும் முளைக்கட்டும்.
நம்ம வந்து அதில் போட்டப்போ பேர் எழுதியிருந்துருக்கணும். உங்களுக்கு தெரியுதா? குட்டியாக இருந்தா வருங்க, முளைச்சி வர்றான். அவன் யாருன்னு வளர்ந்ததுக்கப்புறம் பார்ப்போம் நம்ம. தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்தோம். இன்றைக்கி தெளிக்கலை, நேற்று தெளித்தேன். ஏன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, அதனால் தெளிக்கலை.
ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு ஆனால் காயாது இது.
ம் காயாது, அதனால் பார்ப்போம் எப்படின்ட்டு. ஆமாம், மாமி வந்து நத்தை மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நான் அடுப்பில் இந்த அடுப்பில் சாப்பாடு இருக்குது, இந்த அடுப்பில் குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு தாளிக்க சேர்த்துக்கிறேன். அது கூட வெங்காயம், வெங்காயம் நிறைய போட்டுட்டா நல்லாயிருக்கும். அதுக்காக வெங்காயம் நிறைய.
என்ன மழைக்கெல்லாம் வருமா? இப்படி அடிக்குது வெயிலுங்க பாருங்க,
ரொம்ப வெயிலாக தான் இருக்குது.
சரியான வெயிலாக இருக்குங்க.
நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அந்த சோம்பு பொரியிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ட்ரையாக தெரியும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுப்போம். இது வந்து நத்த குழம்புல வந்து நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். முருங்கைக்கீரை போய் பறிச்சுட்டு வரணும். தாளித்து ஊற்றிட்டு தான் போய் பறிச்சுட்டு வரணும் முருங்கைக்கீரை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மாமி வந்து அவங்களுக்கு மீனெல்லாம் அரைச்சிட்டு இருந்தாங்க, டயர்டாயிட்டு. நான் ஆஞ்சி மட்டும் கொடுங்க மாமி, நான் அலசிக்கிறேன்ட்டேன். அங்கே ஆஞ்சி வச்சுட்டு வந்துட்டாங்க மாமி. நம்ம தாளிச்சு ஊற்றிட்டு போய் அலசிக்கலான்ட்டு தாளிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதான் டிவி போட்டு விட்டோம், அதுக்குள்ளே வீடியோ எடுக்கவும் மியூட்டில் இருக்குது டிவி.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளியை சேர்த்துக்கலாம்.
என்னால் நின்று வீடியோ எடுக்க முடியல, வெயில் தலைலாம்.
அவங்களுக்கு தண்ணி பாய்ச்சாங்களா, வெயில் ஜாஸ்தியாக இருக்கா, டயர்டாக இருக்காமா.
இது வந்து என்னன்னா ஒரு பக்கம் மேடு ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கிறதுனால பள்ளத்தை ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு மேட்டுக்கு பா பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் இது பண்ணணும். நின்று கொஞ்சம் வெட்டி வெட்டி இந்த இது பண்ணோம்னா
வெயில் ஜாஸ்தியாக இருக்குல்ல.
ம்
சமமாக இருக்கணுங்கிறது.
சாப்பாடு என்ன சத்தா இருக்கும். சரி மாமா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க.
ம்
வத்த போடுறப்ப காமிச்சுப்போம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி விட்டுட்டு இதில் புளி சேர்க்க மாட்டோம். குழம்பு தூள் ஊற்றி குழம்பு தூள் சேர்த்து தேவையான தண்ணி சேர்த்துட்டு முருங்கைக்கீரை உருவி போடணும். வத்த போடுறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரங்க முருங்கைக்கீரை ஒடிக்க போகிறாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஹைட்டில் இருக்கா, அதனால நமக்கு மாமா இது இருக்கட்டும், அதுக்குள்ள போய் ஒடிங்களேன். ஆ இது குட்டையாக தான் இருக்குது. இங்கே எங்கள் தோலை அந்த அளவு கொஞ்சம் தலை தலைன்னு இருக்குது. நமக்கு ஹைட்டு பத்தாத காரணத்தினால் நம்ம ஹஸ்பண்ட் அமுச்சு வைக்கிறோம்.
வெயில் மண்டையெல்லாம் பொழந்துற அஞ்சு நிமிஷம்னா
செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவது எப்படி? செடியெல்லாம் வளைச்சி விட்றானாமா நான். அடுத்து இப்போ ட்ரைனிங் வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவது எப்படி பாருங்க. நம்ம அவரியே
செடி மேலே ஊற்றுவாங்க.
மாமா, அவரிக்கு தண்ணினா ஆகாது போல மாமா. தண்ணி இல்லாமல் இருந்தால் தலை தலைன்னு இருக்குது. இப்போ இந்த வயலில் தெளிச்சிட்டு தண்ணி பாக்கியவும் தண்ணி நிறைய இருந்ததில் அது வாடி போயிடுச்சு. எங் பாப்பா வரேன்டா. ஆ நம்ம வீட்டு முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை.
இது நம்ம வீட்டு கிடையாது,
யா நம்ம தானே வச்சோம்.
நம்ம வச்சோம்னா
ஆ இப்போ அது செல்வியக்கா விட்டுதாயிட்டா. போதும் போதும் தங்க. ஆ போதும், ரொம்ப கசக்கும். ஆ நான் பார்த்து உருவிக்கிறேன் கொடுங்க.
எல்லாம் பூச்சா இருக்கு.
இன்னும் ரெண்டு கொத்து உருங்க. எல்லாம் பூச்சி இருக்குது நிறைய, அதெல்லாம் போயிட்டுனா கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் பறிக்கிறப்பே முனையே பறிக்கலாம்ல. போதும் ஆமாம், இன்னொரு நாளைக்கு எதுக்கும் பறிச்சுக்கலாம். Thank you. குழம்பு பார்ப்போம். சரி போங்க, இனிமேல் உங்களுக்கு ரெஸ்ட், நோ டிஸ்டர்பன்ஸ்.
பாருங்க வெயில் எப்படி இருக்கு பாருங்க. வாய்க்காலையும் தண்ணி கம்மியாயிட்டு. வெயில்னா வெயில், கோடை வெயில் மாரி இருக்குது. மழை வர்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து மழை வர்ற மாதிரி இருக்குது ஏதாவது. ஆனால் நான் கரெக்டாக ம தண்ணி பார்ப்பேன், அன்றைக்கி நைட்டு தான் மழை வரும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக அந்த நான் தண்ணி பாய்க்கிற அன்னைக்கு தான் மழை வரும்.
ம்
இந்த அடுப்பில் வந்து சூப்பராக நத்த குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. முருங்கைக்கீரையெல்லாம் நத்தையே தெரியாது, ஏன்னா குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிட்டேன், அதனால நத்தையே தெரியாது. அந்த அளவுக்கு போட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு இந்த சைடு வந்து மீன் வறுத்துட்டேன், ஒரே ட்ரிப்பாகவே வச்சு விட்டுட்டேன். இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். வெந்தயத்தை கிளாஸுக்குள்ளே வச்சு வச்சுட்டேன். வெந்தயம் உளுந்து எல்லாம் ஊற வச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் மாவு அரைக்கணும்.
வா
இந்த ஃபேனு காற்று.
மதியம் சமையல் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் திண்ணையில் உட்காந்து சாப்பிட்றாங்க மாமியும் அவங்களும். சூப்பராக வந்து நத்த குழம்பு அப்புறம் மீன் வறுவல் சாப்பிட்டுட்ருக்காங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா
கரெக்டாக இருக்கு. எனக்கு கரெக்டாக இருக்கு.
உங்களுக்கு? பாருங்க மாமி, எடுத்துகிட்டு வரேன். உப்பு
ம் ம் இப்போ தான் எல்லாம் அதோட சேர்ந்து நம்மளுக்கும் உப்பு கம்மியாக போயிடுச்சு.
கம்மியாக போயிடுது உங்களுக்கும்.
உப்பு இல்லாமல் இருக்க மாட்டான்.
ம்
பெரிய தம்பி எப்படி சாப்பிடுதோ அது மாதிரி எல்லாருக்குமே அதே மாதிரி போயிடுச்சு.
பழகிடுச்சு.
ம்
சரி சாப்பிடுங்கள்.
எடுத்து நீனும் வந்து சாப்பிடு.
இந்தா சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. மதியம் போனோம், கரண்ட் இன்னும் வரல. நாங்கள் சாப்பிட்டுட்டு மாமியும் வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நானும் ஈவினிங் வந்து வேலையை பார்ப்போம்னு சாப்பாடு குழம்புலாம் மீதம் இருந்தது எல்லாம் எடுத்து வச்சுட்டு, கடல கொஞ்சம் இருந்துச்சு நேற்று வாங்கினந்தோம், அதை வந்து அவிச்சிட்டு இருக்கேன். பாத்திரத்தை வதக்கிட்டு தான் டீ போட்டு குடிச்சிட்டு கரண்ட் வந்தோடனே தான் மாவு அரைக்கணும். ரேஷன் கடை வந்து திறந்துருக்கா, அதனால அவங்க ரேஷன் கடைக்கு போகிறாங்க. நான் அந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறப்ப
பாருங்க வெயில் இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு வெயில். ஐயோ அப்படியே தலைவலியே வந்துட்டு இன்னைக்கு.
இங்கே வெயிலும் பம்பெல்லாம்
சை என்ன வெயில் இது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, இல்லை ரெண்டு மாதம் கழிச்சு வெயில் அடிக்காதான்னு இருக்கும்.
பாருங்க இந்த தண்ணி பாய்ச்சாச்சு. ஆனாலும் வந்து அந்த அந்த இடத்துலலாம் கொஞ்சம் மேடு பகுதி இருக்குது. அந்த தக்காளி செடி ஒரு நாலு பாத்தி மேலே ஏறாது. அதுக்கு போய் இப்போ தண்ணி ஒரு கப்பை வச்சுக்கிட்டு மொண்டு மொண்டு ஊற்றணும். பாருங்க அந்த மேடு பகுதி அந்தளவுலாம் வந்து தண்ணி ஏறாமல் இருக்குது வரும், அங்கே ஏற மாட்டேங்குது. அதுக்கு தான் இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடுவோம். அதான் வேலை இப்போ எனக்கு. கொஞ்சம் சாப்பிட்டேன் இப்போ தான். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கரண்ட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் படுத்தேன். அப்படியே ஃபேன் இல்லாமல் தூக்கமே வரல. சரி வந்து தண்ணி இறைச்சி விடுவோம் அப்படின்னு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் அடுத்த வீடியோவில் வந்து இப்போ காய் பறிக்கிறது, முத முதல்ல முதல் அறுவடைன்னு காய் பறிக்க போகிறோம். வெண்டைக்காய் நல்லா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நல்ல வெயிலுன்னா என்ன வெயில் அப்பா. இந்த பக்கம் பார்த்தோம்னா அழகாக இதாக இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது, இன்னும் வெயிலும் அடிக்குது.